அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா அக்ஷயா ட்ரா, சண்டே நடக்கக்கூடிய அக்ஷயா ட்ராவில் என்ன பேட்டர்ன் வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நேற்று வந்து ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா 2020 சார்ட்டு, சரிங்களா? இந்த 2020 சார்ட்டில் இந்த இடங்களில் வந்து 2669 அப்படின்னு சொல்லி முடிஞ்சிருக்கும். இதுக்கான டாப் அண்ட் பாட்டம் க்ளூ பார்த்தலாம். இதில் இந்த இடங்களில் நேற்று வந்திருக்கு, டைரெக்டாக வந்திருக்கு. இந்த இடங்களில் 224 இருக்குது, 223 இருக்குது. ஓகேங்களா? அந்த 223 இருக்கக்கூடிய இந்த கட்டம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. இந்த கட்டமில் இருக்கக்கூடிய எண்களை வந்து நீங்கள் மேலிருந்து கீழே அப்படின்னு எழுதலாம், கீழேருந்து மேல் அப்படின்னு சொல்லி எழுதலாம், சரிங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து என்ன கட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா டாப் அண்ட் பாட்டம் க்ளூவில் நேற்று வந்து ரிசல்ட்டுக்கு டைரக்ட் ரிசல்ட்டுக்கு கீழே 58ன்னு இருக்கும். இன்றைக்கி வந்து ரிசல்ட்டில் இன்றைக்கி வரப்போகிற இந்த கணிப்பில் வந்து பார்த்திங்கன்னா 48 அப்படின்னு சொல்லி இருக்கும். ஓகேங்களா? நல்ல ஒரு க்ளூவாக மேட்ச் ஆகிறதுனால இந்த எண்களை வந்து நான் 7647 ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. அந்த நம்பர் நோட் பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல 225 அப்படின்னு சொல்லியிருக்கோம். 225 இருக்கக்கூடிய இந்த கட்டங்களும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இது வந்து 1585 0820 1988 7221 அப்படிங்கிற மாதிரியான எண்களாக வருது. இதை வந்து 1227 அப்படின்னு சொல்லிட்டு வரலாம். ஓகேங்களா? 9393 அது வந்து 3939 வரலாம், 9953 வரலாம், சரிங்களா? அதனால் இந்த இடம் நோட் பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ளூ நம்பரில் இப்படியாக மேட்ச் ஆகுது. ஓகேங்களா? அடுத்து வந்து இந்த என்னென்ன நம்பர்ஸ் வந்து சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு எழுதி போடுறேன். 7647 4617 8286 8589 2460 8741. ஓகேங்களா? 8741. இதில் இன்னும் ரெண்டு நம்பர் வந்து இருக்குது. 9393 இருக்குது. அந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 8832 இருக்குது. ஓகே, நான் 8832 எங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த 224 நேற்று ரிசல்ட்டுக்கு கீழே 225 அப்படின்னு இருக்குது, 8832 அப்படின்னு இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த எண்கள்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுறதுனால இந்த எண்களை நோட் பண்ணி பாருங்கள். இதில் வரக்கூடிய மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் நம்பர் வந்து 741. இது வந்து இன்றைக்கி ஆல் போர்டில் 7 அப்படிங்கிற நம்பர் வரலாம். 741 இன்றைக்கி வரலாம், சரிங்களா? அதனால் ஒரு கணிப்பு தான் எடுத்திருக்கோம். இதில் இன்னும் ஒரு இம்பார்ட்டண்டான நம்பர் வந்து 4266. நேற்று வந்து ரிசல்ட்டு ரிப்பீட்டடாக 42 66ன்னு வரலாம், அல்லது 66 42 வரலாம், சரிங்களா? அதனால் இந்த விஷயத்தை நோட் பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் 9393 இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. இதில் உங்களோட கணிப்பில் வந்து வர்ற பட்சத்தில் எடுத்து டைம் பண்ணி பாருங்கள், சரிங்களா?
என்ன வேற அதிகமாகுமா?
அவினாசிக்காரன் பிறந்துச்சா?
ஆஹா, அடுத்த மாசம்.
இன்னும் பிறக்கல தானே? அடுத்த மாசம் தான் பிறக்குதா?
இந்த 28 நாள் இருக்கு.
இந்த நம்பர் இப்படியும் வரலாம். ஓகேங்களா? அதனால் இதில் கொடுக்கக்கூடிய எண்கள் வந்து பார்த்திங்கன்னா இதில் 85 8589 8286 இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது.
அது வந்து 15 நாள் ஆகுது.
ஓகேங்களா? அதனால் இந்த எண்களை நோட் பண்ணி பாருங்கள். உங்களோட கணிப்பில் வந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
15 நாள் வரும், அடுத்த மாசத்துல வரும்.
நன்றி.
இது வந்து என்னமோ ஒரு 5 மாவட்டத்துல மட்டும் என்னமோ எழுதி வச்ச மாதிரி சொல்லிக்கிறாங்க. கள்ளக்குறிச்சி, சேலம், நாமக்கல், ஈரோடு கூட வரல. ஈரோடு தான் வரும், அதுவும் வரல. வெயில் இந்த ஒரு 5 மாவட்டத்தை பத்தி வெயில் ரொம்ப சேலம் அதிகம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல்.
மெட்ராஸை விட இங்க சேலம் அதிகம். அவங்க மெட்ராஸை விட அதிகமா இருக்குமாங்க. மெட்ராஸ்ல விட இங்க ஜாஸ்தியா இருக்கு.
மெட்ராஸ்ல மரம்லாம் நிறைய வளர்த்த ஆரம்பிச்சுட்டாங்க. இங்க வந்து எல்லாம் வெட்டி போய் இருக்குது.
தண்ணி 2 லிட்டர் can தண்ணி.